நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. விளக்கம்: உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளை துறந்த உத்தமர்களின் பெருமையும் அளவிட முடியாது.
இன்றைய முக்கிய செய்திகள். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அவதூறு, சுயேட்சை எம்எல்ஏ நேரு பேட்டி. புதுச்சேரி முழுவதும் மின்தடை, பாரதி பூங்காவில் குவிந்த மக்கள். புதுச்சேரியில் பணியாற்றிய 4 IAS அதிகாரிகள் அதிரடி பணியிட மாற்றம். டெல்லி பணியாற்றியவர் புதுச்சேரிக்கு மாற்றம். இனி விரிவான செய்திகள். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தன் மீது தனது மகன்கள் மீதும் அவதூறு பரப்பப்படுவதாக நேரு எம்எல்ஏ குற்றம் சாட்டியுள்ளார். உருளையன்பேட்டை சுயேட்சை எம்எல்ஏ நேரு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முன்பு எனது வீட்டின் மீது ஒரு கும்பல் தாக்குதல் நடத்தியதாகவும், அப்பொழுது எனது மகன்கள் தாக்குதலில் படுகாயம் அடைந்ததாகவும், ஆனால் புகார் ஏதும் கொடுக்காமல் திட்டமிட்டு மறைப்பதாக எனது அரசியல் எதிரிகள் அவதூறு பரப்பி வருகின்றனர். ஆனால் உண்மையில் சம்பவத்தன்று எங்கள் வீட்டின் அருகே சென்ற சிலருக்கும் அங்கிருந்த எனது மகன் உள்ளிட்ட சிலருக்கும் அப்போது கைகலப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த நான் பிரச்சனையை வேண்டாமென கலைத்து அனுப்பி வைத்தேன். இதனை அப்படியே விட்டிருந்தால் பெரும் பிரச்சனையாக இருந்திருக்கும். சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு காரணமாயிருக்கும். கைகலப்பின் போது எனது மகன் நெற்றியில் கேட்டில் எடுத்துக்கொண்டார். பெரும் பிரச்சனையை தவிர்க்கும் வகையில் செயல்பட்டேன். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குடும்பங்கள் என்னை வீட்டில் சந்தித்த போது தவறுதலாக நடந்துவிட்டது. மேலும் எம்எல்ஏ மகன் என்று கூட தெரியாது என கூறினர். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து போலீசில் புகார் அளிக்க வேண்டாம் என்று கூறிவிட்டேன். பெருந்தன்மையோடு மன்னித்து அனுப்பி வைத்தேன். இதுதான் நடந்தது. ஆனால் எனது அரசியல் எதிரிகள் இல்லாததையும் பொல்லாததையும் சமூக வலைதளங்களில் பரப்புகின்றனர். நான் எனது தொகுதி மக்களுக்கு சேவை செய்வதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் மற்ற பிரச்சனைகளில் என்னை கவனம் செலுத்த முடியாமல் திசை திருப்ப பார்க்கின்றனர். இது போன்ற அப்பாவி இளைஞர்களை அரசியலுக்கு பயன்படுத்த வேண்டாம், இல்லாவிட்டால் பொதுமக்கள் மத்தியில் அவர்களின் முகத்திரை கிழிக்கப்படும் என்றார்.
புதுச்சேரியை சேர்ந்த 4 IAS அதிகாரிகள் பல்வேறு மாநிலங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சகம் நாடு முழுவதும் அக்மு கேடரில் பணியாற்றும் 11 IAS அதிகாரிகளை இடமாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக புதுச்சேரியிலிருந்து 4 IAS அதிகாரிகள் பல்வேறு மாநிலங்களுக்கு அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். IAS அதிகாரிகள் பிரியதர்ஷினி அருணாச்சல பிரதேசத்திற்கும், ரெட்டி மிசோரத்திற்கும், முகமது மன்சூர் சண்டிகாருக்கும், ருத்ரகவுடர் லடாக்கிற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அண்மையில் IAS அதிகாரிகளாக பதவி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு பதிலாக டெல்லியை சேர்ந்த 2014ஆம் பேட்ச் IAS அதிகாரி முகமது ஹசான் அபித் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் புதுச்சேரியின் IAS அதிகாரிகளின் எண்ணிக்கை 19இலிருந்து 16ஆக குறைந்துள்ளது. போலீஸ் துறையில் பணியாற்றிய 24 உதவி சப் இன்ஸ்பெக்டர் ஏட்டுக்கள் பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் பல்வேறு போலீஸ் நிலையங்களில் பணியாற்றி வரும் 24 உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள், ஏட்டுக்கள், போக்குவரத்து போலீசார் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையக போலீஸ் கண்காணிப்பாளர் சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழாவில் 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருத்தெளிச்சேரி எனும் தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விக்னேஸ்வர பூஜையுடன் சித்திரை திருவிழா துவங்கியது. அன்றிலிருந்து அம்மன் சிம்ம வாகனம், அன்ன வாகனம், ரிஷப வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி அருள்பாலித்து வந்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தங்க மாரியம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முன்னதாக சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்த மூலவர் தங்க மாரியம்மனுக்கும் உற்சவருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீக்குழி அருகே தங்க மாரியம்மன் எழுந்தருளியதை அடுத்து தீமிதி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதியின் போது வானவேடிக்கை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. இதில் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் PRN Thirumurugan, கோயில் அறங்காவல் குழுவினர்கள், ஊர் பொதுநல சங்கம் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்தினர் மற்றும் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் தீமிதி திருவிழாவை காண திரண்டு இருந்தனர். கன்னிக்கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் சார்பில் செயல் வீரர் கூட்டம் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மணவாளன் அவர்களின் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கன்னிக்கோவில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காங்கிரஸ் சார்பில் செயல் வீரர் கூட்டம் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மணவாளன் அவர்களின் தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் கோபு மற்றும் ஹரிதாஸ், ஜெயபால் இவர்களின் முன்னிலையில் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இந்த செயல் வீரர் கூட்டத்தில் SC, ST பிரிவை சார்ந்த 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள் செயல் வீரர் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயவேணி இவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு மணவாளன் அவர்களின் தலைமையில் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் அன்பழகன், செந்தில்குமார், கோவிந்தன், சிவா, போத்திராஜ், குமார், ஹரிகிருஷ்ணன், நாராயணசாமி, சொர்ணகாந்தி இவர்களும் கலந்து கொண்டனர். செயல் வீரர் கூட்டத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் இவர்கள் கூறுகையில், எதிர் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியானது அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று புதுச்சேரிக்கு தேவையான அனைத்து செயல்பாடுகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இதற்கு அனைத்து நில கட்சி தொண்டர்களும் சிறந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வெற்றி கொள்ள முடியும் என்றும், காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள் மற்றும் தொண்டர்கள் யாருக்கும் எப்பொழுதும் சளைத்தவர்கள் அல்ல, எதிர்த்து நின்று போராடக்கூடிய தைரியம் உள்ள நமது கட்சி பிரமுகர்கள் அனைவரும் ஒன்றாக களமிறங்கி வெற்றி மாலை சூட வேண்டும் என்றும் கூறினார்கள். இப்பொழுது பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மணவாளன் அவர்கள் செய்திருந்தார். வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இன்று புதுச்சேரி முழுவதும் மின்தடை காரணமாக பொதுமக்கள் தங்களது குடும்பத்துடன் பாரதி பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் குவிந்து வருகின்றனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. கடந்த 2 தினங்களாக 100 டிகிரிக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. புதுச்சேரியில் வழக்கமாக வார இறுதி நாட்களில் கடற்கரை சாலை, பாரதி பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் மக்கள் கூடும் நிலையில் தற்பொழுது அடிக்கும் வெயிலில் மின்துறை பராமரிப்பு காரணமாக புதுச்சேரி முழுவதும் இன்று மாலை வரை மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வீட்டில் வெப்பம் தாங்காமல் சுற்றுலா தலங்களுக்கு படையெடுத்து வருகின்றனர். அதன்படி தங்களது குடும்பத்தினருடன் பாரதி பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் குவிந்துள்ளனர். மேலும் வழக்கமாக வார இறுதி நாட்களில் கூட்டமாக காணப்படும் சுற்றுலா தலங்கள் அனைத்தும் தற்பொழுது பொதுமக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகிறது. கின்னஸ் சாதனை படைத்த மருது சகோதரர்கள் வீர சிலம்பாட்டு குழுவின் மாணவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தியிடம் கேடயங்களையும் மெடல்களையும் பெற்று ஆசி பெற்றனர்.
அரியாங்குப்பம் ராம்சிங் நகர் எம்ஜிஆர் வீதியில் இயங்கி வரும் மருது சகோதரர்கள் வீர சிலம்பாட்ட குழு இலவசமாக தற்காப்பு கலையை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து தேசிய மற்றும் மாநில அளவிலான சிலம்ப போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்று வருவதோடு உலக கின்னஸ் சாதனைக்காக நடத்தப்பட்ட போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெற்று நூற்றுக்கணக்கான சிலம்பாட்ட வீரர்களை உருவாக்கி வந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி புதினம்பட்டி நேரு மெமோரியல் கல்லூரியில் நேரு மெமோரியல் கல்லூரியும் அரவிந்த் கல்வி மற்றும் தற்காப்பு கலை அசோசியேஷன் ஆகியவை இணைந்து நடத்திய மாநில அளவிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. மாநில அளவில் 2500க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் தனி சுற்று மற்றும் இருவர் சுற்று சிலம்ப போட்டிகளில் புதுச்சேரி அரியாங்குப்பத்தை சேர்ந்த மருது சிலம்பாட்ட குழுவின் மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்று கேடயங்கள், மெடல்கள் மற்றும் சான்றிதழ்களும் பெற்றனர். இதனைத் தொடர்ந்து ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த 1500 மாணவர்கள் கலந்து கொண்டு 45 நிமிடங்கள் இடைவிடாது சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைத்து மெடல் மற்றும் சான்றிதழ்களை பெற்றனர். இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மருது சகோதரர்கள் வீர சிலம்பாட்ட குழுவின் மாணவர்களும் மற்றும் பயிற்சியாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தியிடம் வாழ்த்து பெறும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் ஆர்கே நகர் பகுதியில் நடைபெற்றது. சிலம்பாட்ட குழுவின் தலைவர் கலை மாமுனி வேல்முருகன் தலைமையில் செயலாளர் கலைமாமணி ராஜேந்திரன், பொருளாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினரும் மருது சகோதரர்கள் வீர சிலம்பாட்ட குழுவின் கௌரவ தலைவருமான பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பயிற்சியாளர்கள் கலைமாமணி ராஜேந்திரன், சிவலிங்கம், திருமலை, கோபதி ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி கேடயங்களை வழங்கியும் சிலம்பம் போட்டியில் மாநில அளவில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்களையும் கின்னஸ் சாதனையில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மெடல்களையும் கேடயங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கி வாழ்த்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு கொம்புயூன் செல்லிப்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்புயூன் செல்லிப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள் தரும் ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் தெய்வத்தமிழ் திருக்குட கடவுள் மங்களம் இசைக்க நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் தொடர்ந்து 3 நாட்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கும்பாபிஷேக விழாவில் முதல் நாளாக திருவிளக்கு பூஜை, வேள்வி நிறைவு, திருமுறை பேரொளி வழிபாடு, இரண்டாம் நாளில் வேள்வி நிறைவு, திருமுறை பேரொளி வழிபாடு, விமான கலசம் நிறுவுதல் மற்றும் வேள்வி சாலை வழிபாடுகள், அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல் மற்றும் மூன்றாம் நாளில் முக்கிய நிகழ்வாக திருப்பள்ளி எழுச்சி, ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள், சிறியவர்கள் வரை காப்பு அணிவித்தல் போன்ற பல்வேறு முக்கிய நிகழ்வுகளைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து விமான திருக்குடம் பல்வேறு பூஜைகளுக்கு பிறகு புறப்பட்டு ஆலயத்தை சென்றடைந்ததைத் தொடர்ந்து ஆலயத்தின் கோபுர கலசத்தில் விமான திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக விழா, மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து திருமுறை மற்றும் பேரொளி வழிபாட்டுடன் ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை செல்லிப்பட்டு ஆலய நிர்வாகம் மற்றும் விழா குழுவினர்கள், ஊர் இளைஞர்கள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பாக செய்திருந்தனர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 32வது உதய நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் மாநில கழக அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கம் அவர்கள் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களால் கழக கொடி பிடித்து மாபெரும் இருசக்கர வாகன பேரணி, கழக கொடியேற்றம், அறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தல் மற்றும் கழக நிர்வாகிகளால் உடல் உறுப்பு தானம், கண்தானம் மற்றும் அன்னதானம் நடத்தப்பட்டது. இவ்விழாவிற்கு மறுமலர்ச்சி திமுகவின் தலைமை கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் தலைவர் திரு வெங்கடேசன் மற்றும் பொதுச் செயலாளர் ஆவடி அந்திரிதாஸ் அவர்கள் வருகை தந்திருந்தனர். இவ்விழாவில் புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளர் ஹேமா பாண்டுரங்கம் அவர்கள், அவைத்தலைவர் செல்வராஜ், துணை செயலாளர் கலைவாணன், துணைவியார் மூர்த்தி போன்றோர் உடல் உறுப்பு தானத்திற்கான விண்ணப்பத்தை ஆவடி அந்திரிதாஸ் அவர்களிடம் சமர்ப்பித்தனர். முன்னதாக விழாவின் சிறப்பு அழைப்பாளர் ஆவடி அந்திரிதாஸ் அவர்களின் வீர உரை நடைபெற்றது. இறுதியாக மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் தலைவர் வெங்கடேசன் அவர்கள் திருக்கரங்களால் ஏழை எளிய மக்களுக்கு, தாய்க்குலத்திற்கு, தொழிலாளர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சதீஷ் என்கிற சக்திவேல் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்நிகழ்வில் கழக அமைப்பாளர் அவர்களுடன் அவைத்தலைவர் செல்வராஜ், துணை செயலாளர் கலைவாணன், மூர்த்தி, முன்னாள் பொறுப்புக்குழு தலைவர் கப்ரியேல், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, பொதுக்குழு உறுப்பினர் செல்லத்துரை, மாசிலாமணி, மகளிரணி திருமதி செல்வி, மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி செயலாளர் வேதா வேணுகோபால், உழவர்கரை தொகுதி செயலாளர் சந்திரன், திருபுவனை தொகுதி செயலாளர் கந்தன், ஊசுடு தொகுதி செயலாளர் சரத்குமார், வில்லியனூர் தொகுதி செயலாளர் கோபிநாத், இந்திராநகர் தொகுதி செயலாளர் சீராபதி, மூத்த உறுப்பினர் செந்தில்குமார் பரசுராமன், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி இணையதள அணி பொறுப்பாளர் கரிகாலன், குழந்தைவேலு போன்றோர் உடனிருந்தனர்.
திருபுவனை பாளையத்தில் உள்ள சேதுநகர் மற்றும் வெங்கடா நகர் பகுதிகளில் தார் சாலை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை பாளையத்தில் உள்ள சேதுநகர் மற்றும் வெங்கடா நகர் சாலைகளை தார் சாலையாக மேம்படுத்த திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு ரூபாய் 24,27,000க்கு அனுமதி பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிகளுக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற் பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர் MKM construction மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மதுபோதை மறுவாழ்வு மையத்திற்கு தொலைக்காட்சி, புத்தகங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருள்களை GNS Rajasekaran வழங்கினார். காரைக்கால் மையப்பகுதியில் காந்திஜி ஒருங்கிணைந்த மதுபோதை மறுவாழ்வு மையம் இயங்கி வருகிறது. இதில் மதுபோதைக்கு அடிமையாகி பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்காக இங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு பொழுதுபோக்கிற்காக மற்றும் நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்வதற்காகவும் தொலைக்காட்சி பெட்டி, புத்தகங்கள் மற்றும் மனதை ஒருநிலைப்படுத்தும் விளையாட்டு உபகரணங்களான கேரம் போர்டு, செஸ் போர்டு மற்றும் யோகா செய்ய பயன்படுத்தும் தரைவிரிப்பு, ஆபத்து காலத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் அதை அடைப்பதற்கான தீயணைப்பான் போன்ற பல்வேறு உபயோகமான பொருள்களை வழங்குமாறு GNS அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் கால்ஸ் குழும இயக்குனர் GNS ராஜசேகரனிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கோரிக்கையை ஏற்று GNS Rajasekaran Gandhiji ஒருங்கிணைந்த மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தொலைக்காட்சி, நாட்டின் அரசியல் வரலாறு, ஆன்மீகம், கதை கட்டுரை, தினசரி நிகழ்வு சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் மற்றும் மனதை ஒருநிலைப்படுத்தும் விளையாட்டு உபகரணங்களை இன்று வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட காந்திஜி மதுபோதை மறுவாழ்வு மைய நிர்வாகிகள் தங்களது நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் திறந்தவெளி கலையரங்கத்தில் கலைவிழா நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் திறந்தவெளி கலையரங்கத்தில் கலைவிழா நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் கருப்பசாமி அனைவரையும் வரவேற்றார். மேலும் இந்த ஆண்டில் கல்லூரி மாணவர்கள் நிகழ்த்திய பல்வேறு சாதனைகள், பேராசிரியர்கள் சாதனைகள், தேர்வு முடிவுகள் என ஆண்டறிக்கை வெளியிட்டார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு கலைவிழா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் தமிழ்துறை பேராசிரியர் கண்ணன், ஆங்கிலத்துறை பேராசிரியர் பீனு மார்க்ஸ் ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள். விழாவின் இறுதியாக ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் கலா நன்றி உரை வழங்கினார்.
புதுச்சேரி கடற்கரை வியாபாரிகள் நல சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை தணிக்க இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு 30ஆம் நாள் கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு வடை பாயாசத்துடன் மதிய உணவும் துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி சர்க்கரை வழங்கி சிறப்பு செய்தனர். கோடை வெயிலில் பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்க புதுச்சேரி கடற்கரை சிறு வியாபாரிகள் ஒருங்கிணைந்த இலவச நீர்மோர் பந்தல் கடந்த 6/4/2025 அன்று துவங்கி இன்று 6/5/2025 30ஆம் நாள் சிறப்புக்கும் வகையில் காந்தி திடல் அருகே பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் 330 நபர்களுக்கு வடை பாயாசத்துடன் மதிய உணவும், 130 நபர்களுக்கு அரிசி மற்றும் சர்க்கரையும், 30 தூய்மை பணியாளர்கள் தொப்பி மற்றும் காலணிகள் வழங்கி சிறப்பு செய்தனர். இந்த நிகழ்ச்சியினை புதுச்சேரி கடற்கரை வியாபாரிகள் நலசங்க தலைவர் அருண் தலைமையில் ஒருங்கிணைந்த சிறு வியாபாரிகள் அனைவரும் செய்திருந்தனர். தானம்பாளையம் தவளக்குப்பம் பகுதியில் பாஜக மாநில விவசாய அணித் தலைவர் ராமு தனது சொந்த செலவில் அனைத்து வீடுகளுக்கும் தர்பூசணி பழத்தை வழங்கினார். பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு மணவெளி தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தனது சொந்த செலவில் தர்பூசணி பழங்களை வழங்கி வருகிறார். அந்த வகையில் தானம்பாளையம் புற்றுமாரியம்மன் ஆலயத்தில் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து தர்பூசணி பழங்களை வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கிய அவர் தானம்பாளையம், முத்து முதலியார் நகர், தவளக்குப்பம், ஆண்டியார்பாளையம், கொருக்கமேடு, காசந்தித்திட்டு ஆகிய பகுதியில் வீடுகள் தோறும் சென்று அனைவருக்கும் தர்பூசணி பழங்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜா, ரமேஷ், பகலவன், ரவி, விமல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். அரசியல் காழ்புணர்ச்சியால் அவதூறு, சுயேட்சை எம்எல்ஏ நேரு பேட்டி. புதுச்சேரி முழுவதும் மின்தடை. பாரதி பூங்காவில் குவிந்த மக்கள். புதுச்சேரியில் பணியாற்றிய 4 IAS அதிகாரிகள் அதிரடி பணியிட மாற்றம். டெல்லி பணியாற்றியவர் புதுச்சேரிக்கு மாற்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.